இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அழைப்பு பெற்றவர்கள் பலர், ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர். ஆண்டவர் பலரையும் தனது ராஜ்யத்திற்கு அழைக்கிறார். அழைக்கப்பட்டவர்களோ அநேகர். ஆனால் உண்மையில் அவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்துடன் நடக்கும் சிலரே தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால், ஆண்டவர் அனைவருக்கும் வாய்ப்பளிக்கிறார். ஆனால் தேர்ந்தெடுக்கப்படுவது நம்முடைய பதில் மற்றும் விசுவாசத்தின் அடிப்படையில் உள்ளது. இயேசு கூறிய திருமண விருந்து உவமையில் திருமண விழாவிற்கு அழைக்கப்பட்டவர்களோ மதிப்பு மரியாதை வசதி வாய்ப்பு மிக்க மக்கள். ஆனால் இறுதியில் திருமண கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டவர்களோ ஏழை எளிய வறியவர்கள். இதன் மூலமாக அவர் இன்று நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறார். அவர் எந்த இனம், எந்த மதம், எந்த மொழி என்று பார்ப்பது கிடையாது. அழைப்புக்கு ஏற்ப விசுவாசத்துடன் மனம் திரும்பி நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எங்களையும் தன்னுடைய திருமண விருந்துக்கு, அதாவது அவருடன் உறவு கொள்ள, நித்திய வாழ்வில் பங்கு கொள்ள நம்மளையும் அழைத்திருக்கிறார். பைபிள் வாசிக்கிறது, திருப்பலி மூலம், ஒருவருடைய சாட்சிய வாழ்வின் மூலம் இப்படியாக நமக்கு அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இன்று நாம் இதற்கெல்லாம் நேரம் கொடுப்பதே கிடையாது. பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருடைய அழைப்பை ஒரு நாளும் அலட்சியப்படுத்தக்கூடாது. வெளியில நாங்க கிறிஸ்தவர்களாயிருந்தாலும் உள்ளுக்குள்ள மனம் திரும்பாத இதயமுடையவர்களாயிருந்தா நாங்க ஆண்டவருக்கு உகந்த நிலமாக மாட்டோம். எனவே பிரியமானவர்களே, நாம் எங்களுடைய பாவம் நிறைந்த பழைய வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு ஆண்டவருக்கு உகந்த திருமண ஆடையெனும் சுத்தமான இதயம் கொண்டவர்களாய் அவருடைய அழைப்பிற்கு தகுதியுடையோராய் மாறுவோம், முயற்சி செய்வோம். ஆமேன்.